எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவாரூர் தேரழகுன்னு சொல்றதுக்கேற்ப உலகிலேயே பெரிய தேரும் அழகிய தேரும் கொண்ட திருத்தலம் தான் திருவாரூர். அந்த திருவாரூர்ல தேர் மட்டும் பெருசில்ல, அம்மனின் சக்திகளும் பெருசுதான். அந்த வகையில அம்மனோட சக்தி பீடங்கள்ல ஒன்னான கமலை பீடத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். திருவாரூர்ல வீற்றிருக்கக்கூடிய கமலாம்பிகை லலிதா சகஸ்ர நாமத்தோட மொத்த வடிவமா விளங்குறா. இங்கே தீர்த்தம் கமலாலயம்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு இதுல நீராடினா 12 மகாமகம் நீராடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சக்தி பீடங்கள்ல இது கமலை பீடமா சொல்லப்படுது. இரண்டு கால்களையும் மடக்கி தவ கோலத்துல அன்னை ஆத்ம தத்துவம், வித்திய தத்துவம், சிவ தத்துவங்கிற மூன்றடுக்கு பீடத்தின் மேல அமர்ந்திருக்கிற காட்சி கண்கொள்ளா காட்சியா கண்ணுக்கு நிறைஞ்சிருக்கும். வலது கால் மீது இடது கால் வச்சு இடக்கரத்துல அபயாஸ்தம் காட்டி வலக்கரத்துல நீலோத்பல மலரை ஏந்தி மகுடம் தரித்த சிரசுல வளர்பிறை சந்திரன் கங்கை தரித்த கம்பீரமா வீற்றிருக்கக்கூடியவதான் இந்த அன்னை. மை எழுதின அழகான கண்களை ஆனந்த பரவசத்துல மூடி சிவானந்தத்துல லயித்து தென்றல சுவாசித்து ஆனந்த ரூபமா விளங்கக்கூடியவதான் இந்த தெய்வம். ஞானத்தின் உச்சியில சிவயோகத்துல அனைவரும் போற்றி புகழ் பாடும் வடிவில ஆனந்த காட்சி அளிக்கக்கூடிய இந்த தேவி அம்பிகை எதற்காக தாமா இருக்கிறா? பராசக்தி மகாத்மியன்னு அதை அழகா எடுத்துரைக்கிறாங்க. தர்மம் தழைச்சிட சகல உயிர்களும் சர்வ மங்கள சௌபாக்கியங்களோட வாழ எந்த நேரமும் இன்பமோட அம்பிகை நினைவுல வாழ்ந்து மகிழ அன்னை தவம் இருக்கிறான்னு சொல்லப்படுது. தன் குழந்தைகளோட நலனுக்காக யோகதவம் இருக்கிறா இந்த அம்பிகை. அம்பிகையோட பீடம் அச்சர சக்தி பீடம்னு சொல்லப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்ததா சொல்லப்படுது. இந்த பீடத்துல பிரபையில முன்பின் 51 அட்சரங்கள், மத்தியில ஹரின்னு சொல்லப்படுற புவனேஸ்வரி பீஜமும் பொறிக்கப்பட்டிருக்குது. தியாகசேகர் ஆடும் அஜாப நடன வித்தைக்கு அரணா அமைந்ததா இந்த அம்பிகை. இவ சுயம்பு உருவம். இவளோட உற்சவ மூர்த்தி வடமும் மனோன்மணின்னு போற்றப்படுது. காமத்தை அழித்த காலாவள்ளி, அதனால காமகால ரூபா வித்திய சொரூபினிங்கிற பலவாறு புகழ்மிக்க லலிதா சகஸ்ர நாம சொல்லுது. இவளுக்கு பைந்த வாசினின்னு பேரு இருக்குது. பைந்தவங்கிறதுக்கு புருவ மத்தின்னு பொருள். அம்பிகையை இங்கு நிலைநிறுத்தி தியானிச்சா அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் கிடைக்குங்கிறது உண்மை. அனைத்தும் அகன்ற அத்வைத சக்தியா இருக்கிறா இந்த கமலாம்பிகை. மிக பிரம்மாண்டமானதும் பழமையானதுமா புராணதுமானதா இந்த கோவில் வளாகத்துல தனக்கென்னு ஒரு தனி கோயிலை வீற்றிருக்கிறா இந்த அம்பிகை. அர்த்த மண்டபத்துல ராஜ மதாங்கியும் நின்ற கோலத்துல சமரசம் வீசும் அலைமகள் கலைமகள் சிற்ப வடிவில கண்கொள்ளா காட்சியா காட்சியளிக்கிறா. சங்கநதி பதுமநிதியே இங்கு துவார பாலகர்களா இருக்கிறாங்க. அன்னையோட கோபுர வாயில கடக்கிறப்ப மேலே 10 துவாரங்கள் காணப்படுது.
இது தசமுத்ரா சாமரத்யான நாமத்தை குறிக்குது. ஈசனும் அம்பிகையும் நிமிஷம் கூட விலகாம அன்பர்களோட இதயத்துல வசிக்கிறாங்க. அவங்களோட சாம்ராஜ்யம் மிக பிரம்மாண்டமானதா இருக்குது. அத மாதிரியே கோயிலும் ரொம்ப பெரியது. நாயன்மார்களால் பாடப்பட்டதா சொல்லப்படுது. இதுல கமலாம்பிகை சந்நிதி மிகவும் பிரசித்தி பெற்றதா சொல்லப்படுது. தியாகராஜரோட மகிமைக்கு சிறிதும் சளைக்காத மகிமை பெற்றதுதான் அம்பிகையோட வைபவம். அம்பிகையை துதித்து முத்துசுவாமி தீட்சிதர் நவவர்ண கீர்த்தனையை ஏற்றிருக்கிறார். பூலோகத்துல மணிவித்பமா விளங்குது. தேவியோட தனி கோவில் ஸ்ரீபுரம், கமலாபுரம், கமலாலயம், பறையூர்னு திருவாரூர் பேசப்பட காரணமா விளங்கக்கூடிய இந்த அம்பிகையின் கோவிலே அனைத்து சக்தி பீடங்களுக்கும் தாய் வீடா இருக்குது. இங்கு அம்பிகை தரிசிச்சா 51 சக்தி பீடங்களையும் தரிசிச்ச பலன் கிடைக்கும். இங்கு பிறந்தாலே முக்தின்னு சொல்லுது புராணங்கள். திருவாரூர் முசுகுந்த சக்கரவர்த்தி மனுநீதி சோழன் காலத்துல தலைநகரா விளங்குதுதான் இந்த ஆலயம். சப்த விடங்க தலங்கள்ல முக்தி அளிக்கக்கூடிய தலமாக விளங்குது. இந்த கோவில் இந்தியாவுல இருக்கிற மிகப்பெரிய கோவில்கள்ல ஒண்ணு. இது எப்போ தோன்றுதுன்னு சொல்ல முடியாது. கோவிலுக்கு சிறப்பே கம்பீரமான ராஜகோபுரம் தான். அதே மாதிரி திருவாரூர் தேர் ரொம்பவே அழகானது. செம்பியன் மாதேவியார் இதை கற்றளி கோயிலா மாத்திருக்கிறாங்க. பின்னாடி குலோத்துங்க மன்னர் காலத்துல விரிவாக்கப்பட்டும் இருக்குது. இந்த கோவில்ல அஷ்ட துர்க்கைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. அனைத்தும் ஒரே வரிசையில தென் திசையில அமைஞ்சிருக்கிறதா சிறப்புக்குரிய விஷயம். அதே மாதிரி நவகிரகங்கள் ஒரே வரிசையில அமைந்திருக்கிறது மேலும் சிறப்பு. மாயையினால ஏற்படுற அஞ்ஞானத்தை நீக்கிறவ, முனிவர்களால ஆராதிக்கப்படுறவ, பிரம்மஸ்வரூபமா இருக்கிறவன்னு அவளோட அழக வர்ணிச்சு பாடுறாரு முத்துசுவாமி தீட்சிதர். வார்த்தைக்குள்ள சிக்காத வடிவழகி இந்த அம்பிகை. இங்கு அவள் இருவகை உருவங்களோட காட்சியளிக்கிறா. ஒன்னு நீலோத்பலாம்பிகை, மற்றொன்று கமலாம்பிகை. கோவிலோட இரண்டாவது பிரகாரத்துல நீலோத்பலாம்பிகை தனி ஆலயம் அமைஞ்சிருக்குது. அம்பிகையில அருகில தோழி ஒருத்தி தன்னோட தோள்ல பாலமுருகனை சுமந்திருக்க, முருகனின் சுட்டு விரலை தந்து இடது கரத்துல பற்றியபடி நின்றிருக்கிறா அம்பிகை. வேறு எங்குமே காண கிடைக்காத வடிவம் இது. இல்லற வாழ்வுல இருக்கிறவங்க குடும்பத்துல அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, ஆனந்தம் நிலவ நீலோத்பல அம்பிகையை வணங்குறாங்க. அவங்களுக்கு தன் இன்னருளை குறைவில்லாம அள்ளி வழங்குறா இந்த அன்னை. யோக வாழ்வு விரும்பும் பக்தர்களுக்கு கமலாம்பிகை அருள் பொழிகிற அலைக்கடலா காட்சி தரா. நீலோத்பலாம்பிகை இம்மை வாழ்விற்கும் கமலாம்பிகை மறுமைக்கும் வழிகாட்டும் தத்துவ விளக்கமா பார்க்கப்படுது. இததான் ஆதிசங்கரர் தாயே நீயே மாயையாகவும் அதை நீக்கும் கருணை வடிவமாகவும் காட்சி அளிக்கிறான்னு சொல்றார். உன்னை ஒருவன் துதித்தால் அவனிடம் சகலவித பாவங்களும் விலகி பேரின்பமாகிய உன் பாதத்தை அடைவான்கிறதுல சந்தேகம் உண்டோன்னு கேட்கிறார். பராசக்தி, பாரனிஷ்டா, பிரஞான கணரூபிணிங்கிற அவளை துதிக்கிற வேண்டியது மட்டுமே நம்ம கடமை.
மேலும் இந்த தலத்தோட வரலாறு என்னன்னா, திருமால் மகாலட்சுமியோட பிள்ளை பேர் வேண்டி சிவபெருமான பூஜிக்கிறார். சிவபெருமான் அவருக்கு சின்ன மரகத லிங்கத்தை அளிக்கிறார். திருமால் அந்த லிங்கத்தை தன் நெஞ்சில வச்சு தினம் பூஜித்து வரார். திருமாலோட மூச்சால அவரோட மார்புல ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப சிவபெருமான் நடனம் புரிஞ்சதா சொல்லப்படுது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் நடைபெறும் போர்ல ஒரு சமயம் இந்திரனுக்கு அசுரர்களால ஆபத்து ஏற்படுது. முசுகுந்த சக்கரவர்த்தியோட உதவியோட இந்திரன் அதிலிருந்து தப்பிக்கிறார். மன்னருக்கு ஏதாவது கைமாறு செய்ய நினைக்கிற இந்திரன் அவருக்கு வரம் அளிக்கிறதா சொல்றார். அப்போ இந்திரன் திருமால் தன் நெஞ்சில் வச்சு பூஜிக்கிற சிறிய மரகத லிங்கம், அதாவது விடங்க லிங்கத்தை கேட்கிறார். தேவர்கள் மட்டுமே வணங்கக்கூடிய விடங்கலிங்கத்தை ஒரு மானிடருக்கு அளிக்க விரும்பாத இந்திரன் தேவ சிற்பி மாயனை வரவழைச்சி அதே மாதிரி 6 லிங்கங்களை செய்ய பணிக்கிறார். முசுகுந்த சக்கரவர்த்தி அதை அனைத்தும் போலிங்கிறத உணர்ந்து தனக்கு நிஜலிங்கமே வேணும்னு கேட்கிறார். வேற வழி இல்லாம நிஜலிங்கத்தை மன்னரிடம் அளிக்கிறாரு இந்திரன். தற்போது திருவாரூர்ல திருமால் நெஞ்சில வச்சு பூஜித்த வீதி விடங்கள் லிங்கமே அமைஞ்சிருக்குது. சுவாமஸ்கந்த மூர்த்தியா உற்சவ மூர்த்தியா தியாகராஜ பெருமான் இந்த தலத்துல அருள் பாலிக்கிறார். மற்ற லிங்கங்கள் நாகப்பட்டினத்திலும் திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம், திருக்கார வாசல், திருநள்ளாறு ஆகிய ஊர்ல அமைஞ்சிருக்குது. வீதி விடங்கர் போற்றப்படுற மூர்த்தி தியாகராஜர் வான்மீகிநாதர் புற்றிடங்கொண்டார்னு சொல்லப்படுறார். இந்த தலத்துல அருள் பாலிக்கிற அன்னை கமலாம்பாள் நீலோத்பாலாம்பாள் அள்ளியங்கோதைன்னு அழைக்கப்படுறா. பார்வதி தேவி இந்த தலத்துல இருவகை வடிவம் தாங்கி உலகத்துக்கு உயிர்களை அருள் பாலிக்கிறா. இந்த கோவில்ல ரெண்டாவது பிரகாரத்துல வீற்றிருக்கக்கூடிய நீலோத்பாலாம்பாள் அறத்தோட கூடிய இல்லற வாழ்க்கைக்கு வழிகாட்டி அருளும் அன்னையாக திகழ்றா. இன்றைய மைந்தன் வேலனின் கைப்பிடித்தபடி அருள் பாலிக்கிறது தாயின் கருணையை வெளிப்படுத்துறதா அமைஞ்சிருக்குது. வறுமை நீங்கி பிணிகளை களைஞ்சி மக்கட் செல்வம் அருளும் அன்னையா விளங்கக்கூடிய நீலோத்பாலாம்பாள் இல்லற பகைமையை தீர்க்கவரா இருக்கிறா. தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு ஈகை, பெருந்தன்மை, விருந்தோம்பல், பெரியோரை மதிக்கிறது ஆகிய நற்குணங்களை அழிச்சி அவங்கள இல்லற வாழ்க்கையில இலக்கணங்களை உணர செஞ்சு காக்கக்கூடிய அன்னையா திகழ்றவதான் நீலோத்பாலாம்பாள். லலிதா சகஸ்ர நாமத்துக்கு மொத்த வடிவமா கமலாம்பிகை விளங்குறா. தவக்கோலத்துல அருள் பாலிக்கிற கமலாம்பிகை தரிசிச்சா சுத்த சித்தியை பெற முடியும். பிறப்பை அடைந்த எந்த உயிரும் இறப்பை அடைந்தே தீருங்கிறதா நியதி. இறப்பை அடைந்த உயிர் பிறவாமை அடையும் உரிமை கொண்டதா விளங்குது. மனதை ஒருமுகப்படுத்தி அன்னையை தியானிக்கும் யோக நிலையால் மனதில் இருக்கிற மாசுகள் அனைத்துமே நீங்கும். பிறவா நிலைய அடைய கமலாம்பிகை வழிபடுறதே உயரிய வழியா சொல்லப்படுது. அறம், பொருள், இன்பொன்னு அடிப்படையா கொண்ட வாழ்க்கை இல்லறம். இத அருள்பவர் நீலோத்பாலாம்பாள். இல்லற வாழ்வினர் துறவரத்தை மேற்கொண்டு தவநிலையை லட்சிய நோக்கமா கொண்டு வீடு பெற்று அடைய விரும்புறவங்க இத அருள் கூடியவளாதான் இருக்கிறா கமலாம்பிகை. சக்திங்கிறது ஒன்றே ஆனாலும் இந்த தளத்துல இருவடிவம் கொண்டு அருள் பாலிக்கிறது தான் தனி சிறப்பு.
சக்திங்கிறது ஒன்னே ஆனாலும் இந்த தளத்துல இரு வடிவம் கொண்டு இருக்கிற இல்லறம் விரும்புறவங்களுக்கு ஒரு வடிவமாகவும் துறவரம் விரும்புறவங்களுக்கு மற்றொரு வடிவமாகவும் அருள் புரியும் சக்தி பீட தலமாதான் இந்த திருவாரூர் விளங்குது. முக்தி தரும் தலங்கள்ல ஒன்னான இந்த தலம் காண முக்தி சிதம்பரம், இறக்க முக்தி காசி, நினைக்க முக்தி அண்ணாமலை, கேட்க முக்தி அவிநாசி, பிறக்க முக்தி திருவாரூர்னு சொல்லப்படுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல பஞ்சபூத தலங்கள்ல மண் தலமா போற்றப்படுகிற திருவாரூர் பிறந்தா முக்தி ஏற்படுத்தக்கூடிய திரு கமலாம்பிகை அம்பாளை பத்தி தான் இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.